Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். செந்தில் பாலாஜி இல்லாத நேரம் பார்த்து இப்படியா செய்ய வேண்டும்? திமுக எடுத்த திடீர் முடிவு. நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக தேர்தல் பணிகள் குறித்து பல்வேறு குழுக்களை திமுக மற்றும் அதிமுக தலைமை நியமித்து அந்த பணிகள் தொடங்கிவிட்டன. தேர்தல் பணிக்காக அமைக்கப்பட்ட இந்த குழுக்கள் குறித்துதான் திமுகவில் சர்ச்சைகள் வெடிக்கிறது. லோக்சபா தேர்தலுக்கு திமுக தீவிரமாக தயாராகி வருகிறது. ஏற்கனவே மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு விட்டனர். அதேபோல பூத் கமிட்டி நிர்வாகிகளும் நியமிக்கப்பட்டு விட்டனர். பூத் கமிட்டி சார்பாக வாக்காளர்களை சந்திக்கும் பணிகளை திமுக தொடங்கிவிட்டது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி உடன்பாடு தொடர்பாக பேச்சுவார்த்தை செய்ய குழு அமைத்து பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதேபோல நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி கட்சிகள் தொகுதி உடன்பாடு தொடர்பாக பேச்சுவார்த்தை செய்ய உள்ள குழுவில் குழு தலைவராக டி ஆர் பாலு நியமிக்கப்பட்டுள்ளார். கே என் நேரு, இ பெரியசாமி, கா பொன்முடி, ஆ Rasa M P, M R K Panneerselvam ஆகியோர் இந்த குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் ஒருங்கிணைப்பு குழுவில் K N Nehru, R S Bharathi, E V Velu, Thangam Thennarasu, Udhayanidhi Stalin ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. தலைவராக Kani Mozhi கருணாநிதி எம்பி நியமிக்கப்பட்டுள்ளார். T K S Elangovan, A K S Vijayan, P T R Palanivel Thiagarajan, T R B Raja, Kovi Chezhiyan, K R N Rajeshkumar M P, C V M P Ezhilarasan M L A, M M Abdullah M P, மருத்துவர் Ezhilan Naganathan M L A, mayor Priya ஆகியோர் இந்த குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதுதான் மேற்கு மண்டலத்தின் பொறுப்பு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வழங்கப்பட்டுள்ளது. திமுகவின் மேற்கு மண்டல பிரதிநிதியாக களமிறங்குகிறார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். தேர்தல் பணிக்காக அமைக்கப்பட்ட இந்த குழுக்கள் குறித்துதான் திமுகவில் சர்ச்சைகள் வெடிக்கிறது. குறிப்பாக திமுக பலகீனமாக இருக்கும் கொங்கு மண்டலத்தில்தான் இந்த சர்ச்சையும் அதிருப்திகளும் பெரிய அளவில் வெடித்துக் கொண்டிருக்கின்றது. அதாவது அதிமுகவில் அமைக்கப்பட்ட தேர்தல் பணிக்குழுக்களில் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்த செங்கோட்டையன், பொன்னையன், தம்பிதுரை, தங்கவேலு, வேலுமணி ஆகிய ஐந்து பேருக்கு வாய்ப்பு தரப்பட்டுள்ளது. ஆனால் திமுகவில் அமைக்கப்பட்ட குழுக்களில் கொங்கு வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கும் வாய்ப்பு தரப்படவில்லை. இதனால் கொங்கு மண்டல திமுகவில் உள்ள கொங்கு வேளாள கவுண்டர்கள் சமூகத்தினரிடம் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவை ஒப்பிடுகிற பொழுது திமுகவிற்கு செல்வாக்கு குறைவுதான். இதற்கு பல காரணங்கள் உண்டு. அதே சமயம் செந்தில் பாலாஜியிடம் பொறுப்பு கொடுத்த பிறகு திமுக கொங்கு மண்டலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக பரபரப்பானது. அவர் சிறைக்கு சென்ற பிறகு மீண்டும் சரிவை சந்தித்து வருகிறது திமுக.
இந்த நிலையில் தேர்தல் பணிக்குழுக்களில் கொங்கு கவுண்டர்களுக்கு கட்சி தலைமை வாய்ப்பு தரவில்லை. இப்படி எங்கள் சமூகத்தினரை புறக்கணித்தால் கொங்கு மண்டலத்தில் உள்ள மாவட்டங்களில் நாங்கள் எப்படி எம் எல் ஏக்களை சந்தித்து அரசியல் பேச முடியும், தேர்தல் பணிகளை முன்னெடுக்க முடியும்? இத்தனைக்கும் திமுகவின் எதிர்க்கட்சிகளான அதிமுகவின் பொதுச் செயலாளரும் பாஜகவின் தலைவரான அண்ணாமலையும் கொங்கு வேளாள கவுண்டர்கள். அந்த கட்சிகளை வீழ்த்த அல்லது அவர்களுக்கான கவுண்டர்களின் ஆதரவை சிதறடிக்க வேண்டுமானால் திமுகவில் உள்ள கொங்கு கவுண்டர்களுக்கு முக்கியத்துவம் தந்தால்தானே தேர்தல் நேரத்தில் அவர்களுக்கான ஆதரவை திசை திருப்ப முடியும். திமுகவில் உள்ள எங்களை புறக்கணிக்கும் பொழுது எம் மக்களும் திமுகவை எப்படி கண்டுகொள்வார்கள்? அதனால் திமுகவின் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்கு வாய்ப்பளிக்க தலைமை யோசிக்க வேண்டும் என்று ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றனர். தேர்தல் காலத்தில் பெரும்பான்மை சமூகத்தை புறக்கணிப்பது திமுகவின் யுக்திக்கு மேற்கு மாவட்டங்களில் சரிவையே கொடுக்கும் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.